பத்து நிமிஷம் டைம் இருக்கா அப்படின்னா இந்த ஓமப்பொடி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அது ரொம்ப ரொம்ப tasty யான omapodi வச்சு சாப்பிட்றதுக்கு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுவும் டீ டைமுக்கு ஏற்ற ரெசிபி. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? செம்ம கிறிஸ்பியாகவும் செம்ம tasty யாகவும் இருக்கிற omapodi ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஓமம் வேணும். ஓமம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமத்தில் வந்து ஒரு அரையிலேருந்து முக்கால் கப்பு வந்து தண்ணி, கொதிக்கிற தண்ணியை நல்லா சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு, அதோட கால் கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு. இப்போ இதெல்லாத்தையும் சேர்ந்து கலந்துக்கிறலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்ந்து கலந்துட்ட பின்னாடி சூடாக நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும் நம்மளுக்கு போதும், ஓமத்தோட தண்ணி. அதையும் நல்லா சேர்த்து கலந்துக்கிறலாம். இது கிட்டத்தட்ட முக்கால் கப்பு இருக்கும். அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கையிலேயே பிசைஞ்சிக்கிறலாம். தண்ணி நல்லா ஆறிட்ட பின்னாடி இது சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு மாவு வந்து திக்காக வரக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தளர்த்தியாக தான் இருக்கணும் மாவு. அப்போ தான் omapodi mixture வந்து நம்ம போட உடனே ஈஸியாக வரும், இல்லாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஓமத்தில் வந்து ஓமப்பொடியில் வந்து மஞ்சள் கலர் ஆக்குனால தான் இந்த மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அப்படி வேணான்னு கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரொம்ப சட்டுன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்மளுக்கு வந்து விரல்களில் ஒட்டிட்டு வரணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட ஒரு கடாய் இல்லாட்டிக்கு பேனில் வந்து எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். இப்போ இது மாதிரி ஓமப்பொடி அச்சு இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு இது மாதிரி உள்ளக்க எண்ணெய் தடவிக்கோங்க முறுக்கு உரலில்.
அழகாக நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் இது வந்து பிரேக் ஆகாமல் கரெக்டாக வந்து விழும். இல்லாட்டிக்கு பாதி பாதியாக விழுந்துடும். இப்போ பாருங்கள், இது மாதிரி டேரெக்டாக எண்ணெயில் போட்டுக்கலாம். முறுக்கு மாதிரி தனியாக செஞ்சுட்டு இது போட முடியாது, இப்படி டேரெக்டாக தான் பண்ணணும். ஸோ கொஞ்சம் கையை தூக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும், ப்ரௌன் கலர் ஆயிரும். இப்போ மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சீக்கிரமாகவே வெந்துடும் இது. இப்போ மறு இதுவும் போடுறேன் பாருங்கள். எண்ணெய் சூடாக தான் இருக்கும், அதனால் கையை நல்லா தூக்கி வச்சுட்டு இது மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணி விடுங்க. சுவையான ஓம்பொடி சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. அதோட கருவேப்பிலையும் மேலே பொரிச்சு மேலே போட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதை சூடான அடுப்பை அமர்த்திட்டு சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கே தெரியும், நல்லா சத்தம் நல்லா நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப tasty யாகவும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.